மா மா, அந்த வீட்டுல கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. மா மா, உள்ள போய் பாப்போம். நாய் வேற துரத்துது, எப்படி போறது, எப்படி பிச்சை எடுக்கிறது? மா மா.
வெளியே வந்துட போகிறாங்க.
கால்நடையா போகிற கொஞ்சம் கிட்ட கேக்குற, உழைச்சு திங்க வயசுல உசுர மயக்க மனசுல என்ன மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே. உங்க வீட்டுக்கு ஏதாச்சும் சின்ன குழந்தைங்க யாராச்சும் பிச்சை எடுக்க வந்தாங்கன்னா அவங்கள தண்ணி ஊற்றி துரத்துறதோ சீமார் வச்சு பயம்புறுத்துறதோ அது எதுவும் பண்ணாதீங்க. அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி வரத்துக்குள்ளேயுமே நாயை வச்சு துரத்துறது, தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு சாப்பாடு கேட்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட சாப்பாடு கொடுக்க வந்து முடியல அப்படின்னா இல்லை பாப்பா போ அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. யாரும் எதுவும் மிரட்டாதீங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.